வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலேருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம 2026 மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. ராசி மேலேயே குரு பகவான் உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்பனா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகத்தையும், திருமணம் இல்லாதவங்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பையும், தந்தைக்கு உடல்நல பாதிக்கப்பட்டிருக்கலாம், இல்லைன்னா விபத்துகள் ஏற்பட்டிருக்கலாம், அதை சரி பண்ணி கொடுக்கக்கூடிய தன்மையையும் முதல் 6 மாசத்துக்கும், ரெண்டாவது ஒரு 6 மாசம், அதாவது வைகாசி 18ஆம் தேதிக்கு மேல இந்த குரு பகவானை கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனை, கணவன் மனைவிக்கு இடையில இருக்கிற ஒற்றுமையை தடப்படுத்தக்கூடிய அமைப்பு, குழந்தைகளுக்கு கொஞ்சம் ஆஸ்பத்திரி விரயத்தை கொடுக்கக்கூடியது, தந்தைக்கு சில சமயம் ஈமக்காரியங்கள் செய்யக்கூடியது, இது எல்லாத்தையும் ஏற்படுத்தும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சரிங்களா? இரண்டாம் பகுதியில் வருமானத்தையும் லாபத்தையும் கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுப்பாங்க. ஆனால் எடுக்கிற முயற்சியில முதல்ல ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருவாங்க. ஏன்னா 3ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா கேது பகவான் இருக்கிறதுனால முயற்சி தடைப்படும். தொழிலுக்காக நீங்கள் முதலீடு போட்டீங்கன்னா ஞானம்தான் கிடைக்கும், லாபம் கிடைக்காது. தைரியம் வீரியம் குறையும். கணவன் மனைவிக்கு இடையில இருக்கிற ஒற்றுமை தடைபடும். அதுதான் பிரச்சனைக்கு மூலக்காரணமாக அமையக்கூடிய அமைப்பு. ஃபோன்னால சங்கடங்கள் வந்து சேரும் அப்படிங்கிறதையும் நல்லாவே புரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. ஏன்னா உங்களுக்கு இயற்கையிலேயே ரெட்டத்தன்மை எப்பயுமே இருக்கும். இடத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் மாறிக்குவீங்க. அதனாலையும் உங்கள் பேரை கெடுக்கக்கூடிய அமைப்பை நீங்கள் சந்திப்பீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரிங்களா? மனைவியினால் யோகம் வந்து சேருது அப்படின்னு சொன்னாலும் சில சமயம் சங்கடங்களையும் நீங்கள் அனுபவிச்சிருவீங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ரெண்டாம் பின்பகுதியில் வேண்டாத வம்பு வழக்கு பிரச்சனையில் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு போகக்கூடிய அமைப்பு இருக்குது வைகாசிக்கு மேலேங்க. கொஞ்சம் அதுக்கும் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்தது ராகு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ராசிக்கு 9ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்காங்க. கும்பராசியில் கும்ப வீட்டில் உட்காந்துருக்காங்க. இது தந்தைக்கும் தந்தை சம்பந்தப்பட்ட இரத்த உறவுகளுக்கும் சில பாதிப்புகளை கொடுக்கலாங்க. அவங்களுக்கு தொழிலில் முடக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். குழந்தைகளாக இருந்ததுன்னா கொஞ்சம் அதுக்கும் கவனமாக இருந்துக்கங்க, அதுதான் நல்லது. 10ஆம் இடத்துல சனி உட்கார்ந்துருக்காங்க. 10, 8 ஆகிய இடங்கள் சனிக்கு உகந்த இடங்கள் தான். தாராளமாக இருக்கலாங்க. லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அது தொழில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா விருத்தியை கொடுக்கக்கூடிய அமைப்பும் நல்லாவே இருக்கு. 4ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால கொஞ்சம் தாய்க்கு உடல்நல பிரச்சனையோ ஆஸ்பத்திரி விரயத்தையோ கொஞ்சம் கொடுக்கலாங்க.
சுகபோகங்கள் கொஞ்சம் கெடலாங்க. அந்த கர்மா வேலை செய்யும் அப்படின்னு சொல்றதுனால, முடிஞ்ச வரைக்கும் அது கொஞ்சம் அவங்களுக்கு பாதகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இங்கே செயல்படும். உங்களோட சுகபோகமும் கொஞ்சம் கெடுக்கக்கூடிய அமைப்புக்கு இழுத்து கொண்டு நிறுத்திடுவாங்க. சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கொஞ்சம் அதிகரிக்கும். அதுக்காக முயற்சி எடுத்தீங்கனாலும் அந்த முயற்சி தடப்பட்டு போயிடும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண யோகத்தை அமைச்சு கொடுத்துருவாங்க. குரு ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால. அது ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, திருமணங்கள் அமையக்கூடிய யோகமும், மறுமணம் செய்யக்கூடிய யோகமும் நல்லா இருக்கு. ஆனா அதே குருவே பார்த்துட்டு இருக்கிறதுனாலையும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு கொஞ்சம் சண்டைகள் வரக்கூடிய அமைப்பும் இப்பயே ஓடிட்டு இருக்க காரணத்தினால கொஞ்சம் கணவன் மனைவி விட்டு கொடுத்து வாழ்ந்தீங்கன்னா நல்லா இருக்கும். பின்பகுதி, அதாவது வைகாசி 18ஆம் தேதிக்கு மேல குரு பார்வையை பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு 6ஆம் இடத்துல போய் விழுங்க. அப்படி விடும்போது பார்த்தீங்க, நம்ம முடிஞ்ச வரைக்கும் கடன் வச்சுக்கிறது ரொம்ப சிறப்புங்க. அப்போனா சுப கடன் வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒன்று இடம் வாங்குறது, வீடு கட்டக்கூடியது, நகை எடுக்கிறது, இதெல்லாம் சுப கடன்கள். இல்லைன்னா அசுப கடனான ஆஸ்பத்திரி விரயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுருவாங்க. சில சமயம் ஊர் விட்டு தேசம் விட்டு வெளியே போகக்கூடிய அமைப்பும், வாடகை வீட்டிலேயே வசிக்கக்கூடிய அமைப்பும் இதெல்லாம் ஏற்படும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அந்த நேரத்தில் கவனமாக இருக்கிறது சிறப்பு. பின்பகுதி இது எவ்வளவு சதவீத வேலை செய்யும் அப்படிங்கிறது நமக்கு வேணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10% வேலை செய்யும். மீதி 90% ஒரு 75% பார்த்தீங்கன்னா நம்மளோட தசாபுத்திகள் தான் பேசும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மிதுன ராசிக்கு அங்கே 3 நட்சத்திரங்கள் இருக்குங்க. மிதுன ராசி வீட்டில் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம். இந்த 3 நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. நீங்கள் பிறந்ததுக்குண்டான தசாபுத்திகள் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிற நேரத்தை பொறுத்து அது நல்ல லக்னமா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து தான் மீதி 75% வாழ்க்கை உங்களுக்கு இருக்கு. அதனால் உங்களோட ராசி பலனை விட உங்கள் லக்ன பலன் ஒரு 75% வேலை செய்யும். அது நீங்கள் பிறந்த நேரத்தை பொறுத்தோ இல்லை நட்சத்திரத்தை பொறுத்தோ கொஞ்சம் மாறுபடலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களோட ஜாதக ரீதியாக போய் நீங்கள் ஜோதிடர்கிட்ட கலந்து ஆலோசிச்சுட்டு அது சம்பந்தப்பட்ட கோயிலோட மண்ணை போய் மிதிங்க. உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு வந்து சேரும். குடும்ப சங்கடங்களும் சரி, பிரச்சனைகளும் சரி, பிரிவுகளையும் கொஞ்சம் விலக்கு கிடைக்கும். சரிங்களா? இல்லை அப்படி உங்களுக்கு ஜோதிடர் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் கீழே இருக்க நம்பருக்கு நமக்கே கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேணுங்கிற தகவல் கிடைக்கும்.
அது சம்பந்தப்பட்ட கோயிலோட மண்ண போய் மிதிச்சுட்டு வந்தீங்கன்னா, உங்களுக்கு பூரண பலன தரும். இது 75% தான். ஒரு 10% கோச்சாரமும். மீதி ஒரு 15% உங்களோட குழந்தைகள பொறுத்து மாறலாம். சரிங்களா? அவங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்ததுன்னா உங்களுக்கு யோகத்தையும், இல்ல பாதகத்த குடுக்கறதுன்னா உங்களுக்கு சில பாதகத்தையும் குடுப்பாங்க அப்படிங்கிறதையும் நீங்க கணக்கில எடுத்துக்கலாம். இத பொறுத்து உங்களோட தசைகளும், புத்திகளும் வேலை செய்யும் அப்படிங்கிறது தான் கணக்கு. சரிங்களா? மேலும் உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டா கீழ இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களுக்கு வேணுங்கிற தகவல் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.